நான் ரெண்டுமே தலையீத்து மாடுங்கனா ரெண்டுமே பிரீட் மாடுங்கனா ஹெச்எஃப்ல ஏபிஎஸ் பிரீட் மாடுங்கனா நான் இவங்க ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கனா சரிங்க ஆறு ஆறு பல்லுங்கனா ஒரு ஒரு மாடு இருபத்தி இருந்து முப்பது லிட்டர் கிடக்குங்க ரெண்டாவது ஈத்து மாடுங்கனா முப்பது லிட்டர் கேரண்டியா கிடக்குங்க மாடு இந்த மாடு முப்பது லிட்டர் கிடக்குங்களா முப்பது லிட்டர் கேரண்டியா கிடக்குங்க பாருங்க மாடி பாருங்க அண்ணா இப்ப நம்ம வழக்கம் போல வாரம் வார நாத்திகேப் நடக்கிற சிந்தாமணி மாடு சந்தையில இருக்கும் இந்த சந்தை வந்து கர்நாடகா ஸ்டேட்ல சிக்ப்பள்ளபூர் டிஸ்ட்ரிக்ட்ல சிந்தாமணி இடத்துல சிந்தாமணி மாட்டு சந்தை இருக்கு இல்லீங்களா சரிங்க இப்ப நம்ம இன்னைக்கு எத்தனை மாடல் எடுத்து அண்ணா இன்னைக்கு வந்து ஒரு 15 மாடு எடுத்து இருக்கنا மொத்த 15 மாடல எடுத்து வச்சிருக்கீங்க மாடுகளுமே டாப் குவாலிட்டி ஆச்சப் தான எல்லாமே ப்ரீட் மாடா எடுத்து இருக்கீங்க அண்ணா நல்ல ப்ரீட் தான் என்ன ஊருக்கு போறீங்க அண்ணா திருப்பத்தூர் போறாங்க சரிங்க விழுப்புரம் சரிங்க வல்லியூர் போறாங்க ஓகே புற பொள்ளாச்சி போறாங்க பொள்ளாச்சி போறாங்க சரிங்க எல்லாம் எவ்வளவு பால் கறக்கிற மாடுங்க எல்லாமே வந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் குறையாத வரணும் இருபத்தஞ்சு லிட்டர் கிட்ட குறையாம வரும் சரிங்க ஒவ்வொரு மாடு எவ்வளவு பால் கறக்கு அப்படி சொல்லிட்டு போயிடுங்க இந்த மாடு வந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருங்கண்ணா சரிங்க இது வந்து ஒரு முப்பது லிட்டர் வருங்கண்ணா சரிங்க இது வந்து ஒரு இருபத்தஞ்சுக்கு மேல வரும் சரிங்க இது வந்து ஒரு இருபதுக்கு மேல வரணும் சரிங்க இந்த மாடு வந்து ஒரு இருபது குறையாத வரும் இதெல்லாம் இருபது இருபது ரேஞ்சு வருங்கண்ணா தலைச்சு மாடுங்கண்ணா சரிங்க இது இப்பதான் கண்ணு போட்டுருக்கு பொட்டக்கன் போட்டுருக்கு இது இருபது வரும் இது வந்து ஒரு இருபத்தஞ்சு வருங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா அண்ணா இப்ப கையில வந்து ரெண்டு மாடுகள் புடிச்சிருக்கீங்க இல்லீங்களா ஆமாண்ணா ரெண்டுமே நல்லா தரமான மாடு ஹெச்எஃப் மாடு நான் ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா ரெண்டுமே பிரீட் மாடுங்கண்ணா ஹெச்எஃப்ல ஏபிஎஸ் பிரீட் மாடுங்கண்ணா ஓகே ரெண்டுமே தலையீத்து பல்லுங்கண்ணா பல் வந்து ஒரு மாடு வந்து ரெண்டு பல்லுங்கண்ணா ஒரு மாடு என்ன பல்லே போடலைங்கண்ணா அடையங்கப்பா எந்த மாடு பல்லு போடலைங்கண்ணா இந்த மாடு ரைட் சைட்ல இருக்கிற பல்லு போடலைங்கண்ணா இப்போ நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த மாடு வந்து பல்லு போடல இல்லைங்களா ஆமாண்ணா அண்ணா ரெண்டுமே ஒரே ஹைட்ல தான் இருக்காங்க எப்படி இந்த அளவுக்கு மாடு செலக்ட் பண்ணி எடுக்குறீங்க எங்க மாடு நிறைய நான் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்கினேன் எத்தனை மாடு டாட் எடுக்கலாம் கருப்பு புள்ளி தான் இருக்கு அதிக ஒயிட் பேட்ச் இருக்கு பாருங்க பல்லே ஆ சரி பால் பல்லு இது சரி சரிங்க அவங்க ரெண்டு பல்லுங்களா இவங்க வந்து ரெண்டு பல்லுங்களா இப்போல்லாம் எவ்வளோ பால் கருப்பாங்க இவங்க கண்ணு போட்டா பாருங்க ரெண்டே தான் சரி சரிங்க கண்டு படம் எவ்வளோ பார்க்குறப்பங்க கண்டு ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வரீங்களா இருபத்தி ரெண்டு டு இருபத்தஞ்சு வரும் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு இல்லைங்களா ஒரு ஒரு மாடுங்களா ம் ம் அப்போ ரெண்டு சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு நாற்பது டு ஐம்பது வச்சுக்கலாமா ஆ தாராளமாக வரணும் என்ன ஊர் போகிறாங்கண்ணா இவங்க இவங்க என்ன ஊர் போகிறாங்க இவங்க வந்து வள்ளியூர் போகிறாங்கண்ணா வள்ளியூரா சரிங்கண்ணா சரிங்கண்ணா சந்தையில் இருக்கிற சந்தையில் இந்த சந்தையில இப்ப நீங்க தான் டாப் குவாலிட்டி மாடு எடுத்துருக்கீங்களா அப்படிங்கண்ணா எப்பவுமே நம்ம தான் எடுப்போம் டாப் குவாலிட்டி சக்தினா நான் எல்லாருக்குமே தெரியலீங்களா முத்துலகிட்டு சக்தி எல்லாத்துக்குமே தெரியும் எல்லாருமே தெரியும் டாப் குவாலிட்டி மட்டும் தான் எடுப்போம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா அண்ணா இவங்க ரெண்டு பல்லு ஒண்ணு நாலு பல்லு ஒண்ணுங்கண்ணா ரெண்டு பல்லு ஒண்ணு நாலு பல்லு ஒண்ணு நல்லா இவங்களும் நல்லா தரமான இருக்காங்க இல்லைங்களா ஆமாண்ணா இது நல்ல பிரீட் மாடுங்கண்ணா இந்த அளவுக்கு இந்த எப்படிண்ணா இந்தளவுக்கு வெள்ளையா இருக்குமாட்டேன் நம்மகிட்ட போனா அழுக்கா ஆகிடுது இவங்க எப்படி வெள்ளையா வச்சிருக்காங்க

சரிங்களா அப்படியே கொஞ்சம் நடக்கு அண்ணா இந்த ரெண்டு மாட்டுக்கும் இடைவெளியெல்லாம் எப்படி இருக்குங்க எல்லாம் நல்லா பாருங்க எவ்வளவு சுத்தமா இருக்கு பாருங்க நாலு காம எவ்வளவு நல்லா சரியான இடைவெளியை இருக்குங்களா அப்படிங்க ஆமா ஆமா

கொம்பு வச்சிருக்காங்க நல்லா ஒயிட் கொம்பு நல்லா தமிழ்நாடு எந்த இடத்துக்கு போறாங்க இவங்க தருமபுரி போறாங்க தருமபுரி கொம்பு இருக்கிற மாட்டம் நல்லா பால் கறக்கும் இல்லைங்களா ஆமாண்ணா பெரும்பாலும் இந்த மாதிரி மாடுகள் வந்து கொம்பு சுடுவாங்க சின்ன வயசுல இல்ல சுடுவாங்கன்னா இப்ப மாடு ஒரு ஒரு மாதிரி நல்லா சுடுறதெல்லாம் எல்லா மாதிரி சுட மாட்டாங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா அண்ணா அடுத்துதான் வந்து கையில வந்து ஒரு ரெண்டு ரெண்டுமே ஒரே சைஸ்ல இருக்கிற மாடு ஆமாண்ணா மீடியம் சைஸ் மாடு மீடியம் சைஸ் மாடு இல்லைங்களா ஆமாண்ணா நீங்க தெரியுறீங்க அதனால கேக்குறேங்க சரிடா சரிடா இவங்களுக்கு எத்தனை பல்லுடா இவங்க ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்களா ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு ஆமா கண்ணு போட்டா தலைங்களா ரெண்டா ரெண்டுமே கண்ணு போட்டிருக்கீங்க ரெண்டுமே போட்ட கன்று போட்டுருக்கு ரெண்டுமே கண்டு போட்டாங்க ஆமா சூப்பர் ரெண்டுமே கிடையாதுங்களா ரெண்டுமே கிடையாதுங்களா யாரு கிடைச்சது லக்குங்க இது பொள்ளாச்சிக்கார கிடைக்கா பொள்ளாச்சி காராச்செண்ணுங்களா வாங்கிருக்கீங்களா பொள்ளாச்செண்ணா எடுத்துட்டு இருக்காங்க மாடு வாரம் மூணு மூணு மாடுநூறு மாதிரி ஃபார்ம் மாடம் ஒர்க் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு வச்சிருக்காங்க சூப்பர் சூப்பர் மாடு ஃபார்ம் ஒரு எழுது மாதிரி கொடுத்துருக்கா அடேங்கப்பா எல்லாம் சக்சஸா எல்லாம் சக்சஸ் ஒன்னு ஒரு ஃபெயிலர் ஆகலீங்களா ஏதாவது கண்டிப்பா ஏதாவது ஒன்னா ஃபெயிலியர் ஆகணுமே இல்லனா ஒரு வாரம் மூணு மூணு மாதம் தான் எடுக்கறாங்களா ஓ ஒரு மூணு மூணு மாதம் எடுக்கறது மூணு மூணு மாதம் தரமா பார்த்து எடுத்து பாருங்க பாருங்க எல்லாம் தலச்சு தான் எடுக்கறாங்க ஆஹா சரிங்க எல்லாமே தலச்ச தலையில தான் பாருங்க பல்லு ரெண்டு பல்லு பாருங்க ஆஹா பல்லு ரெண்டு பல்லுங்களா சரி சரிங்க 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 ஊடு ஊடு ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க ஊடு நீங்க சொன்னா சரிதான் ரெண்டு பல்லு சொன்னா சரிதான் நாலு பல்லுன்னு சொன்னாலும் சரிதான் ஓ ஓ

இங்க தான் இருக்காங்கண்ணா இது கொஞ்சம் பெரிய ஆகி போச்சு இல்லையா சரிங்கண்ணா சரிங்கண்ணா இவங்க மூணுமே வந்து சரிங்க ஒரு மாடு ரெண்டு பல்லுங்கண்ணா மொத்தம் மூணு மாடு இருக்கு ஆமா மூணு மாட்டுல ஒரு மாடு மட்டும் ரெண்டு பல்லுங்கண்ணா ரெண்டு பல்லு மீதி ரெண்டு நாலு பல்லுங்கண்ணா நாலு பல்லுங்கண்ணா எல்லாமே தலை ஈத்தலை அப்படிங்க ஆமா மூணுமே தலை மாடுங்கண்ணா இதெல்லாம் வந்து ஒன்பது மாசம் ஒன்பது மாசம் இது ரெண்டு பொள்ளாச்சி போறாங்கண்ணா ஓ ரெண்டு பெரிய சைஸ் மாடு பொள்ளாச்சி போறாங்க ஆமா இந்த ஒரு மாடு வந்து சித்தூர் போகுதுங்கண்ணா சித்தூர் போறாங்க எவ்வளவு பால் கறப்பாங்கண்ணா எல்லாமே இருபது லிட்டருக்கு தான் கறக்குங்க எல்லாமே இருபது லிட்டருக்கு தான் கறப்பாங்க ஓ சூப்பர் சூப்பருங்கண்ணா என்ன இது ரெண்டுமே வந்து சைஸ்ன்னு சொல்லிட்டீங்க என்ன எதுன்னு சொல்லிட்டீங்க விலை ஏதாவது ஷேர் பண்றீங்களா அப்படின்னு எல்லாம் தொண்ணூறுக்கு மேலதான் ஆனா உங்களை எப்படி தொடர்பு உங்களுடைய தொடர்புன்னு சொல்லிடுங்க நான் எழுபது சரிங்க தொண்ணூத்தி ரெண்டு சரியா இருவத்தொன்னு சரிங்க பத்து எழுபத்தஞ்சுண்ணா இது வாட்ஸ்அப் இருக்குங்களா வாட்ஸ்அப் இருக்குண்ணா கால் பண்ணுங்க என்னென்ன என்னென்ன சந்திப்பா ஏழக்கிழமை ஈரோடு சரிங்க ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி சரிங்க செவ்வ கிழமை காரிமாளம் சரிங்க சரி ரொம்ப நன்றிங்க நன்றி